நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
செய்ய வேண்டியது என்ன?
முதலிலேயே சொன்னேனே, நீ சம்மதிப்பதை பொறுத்து இவருடைய துயரம் நீங்க வழி கிடைக்கும்.
மாதா, ராமனிடம் சந்தேகமா? அப்பாவின் ஆணையை மதிக்காமல் இருப்பேனா?
பிரச்சனையின் நிலை அது.
மாதா, இந்த ராமனை பாசத்தோடு பரிவோடு வளர்த்தீர்களே, ராமன் மேல் ஏன் இந்த சந்தேகங்கள்? மன்னிக்க முடியாத குற்றம் இழைத்திருக்கிறேன். அதனால் தான் மன்னவரும் மௌனமாக இருக்கிறார். மாதாவுக்கும் என் மேல் சந்தேகங்கள்.
இல்லை ராமா, எனக்கு நன்றாக உன்னை தெரியும். வாய்மையே உனது வாழ்வு என்று மன்னருக்கு
மன்னருக்கு என்னம்மா? அம்மாவே என்னை சந்தேகித்தால் ராமன் தன் தோலை உரித்து செருப்பாக்கி உங்களுக்கு போடுவான். பிள்ளை இடத்தில் அம்மாவுக்கும் எல்லா உரிமையும் உண்டு. தந்தையார் பேசத் தயங்கினால் அவர் சார்பிலே அம்மா சொல்லுங்கள். பிரச்சனைகள் தீர்ந்தால் போதும்.
சொல்லுங்கள் என்று நீ கேட்பதால் சொல்கிறேன். இந்த மன்னவர் எனக்கு இரண்டு வரங்களை தந்தார். அவைகளை நீ தேவைப்படும் போது கேட்கலாம் என்றார். நான் இன்று அவரிடம் அந்த இரு வரங்களை கேட்டேன். அப்பாவுக்கு இப்போது வரம் தருவதற்கு பிள்ளை பாசம் குறுக்கே வந்து மறைக்கிறது. அதை தர மறுத்தால் வாய்மையும் நேர்மையும் சிரிக்குமே என்று தயங்குகிறார். அயோத்தி மன்னர் இந்த தர்ம சங்கட நிலைமையினால் உண்மை நிலையை உன்னிடம் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்.
அந்த இரு வரங்கள் என்ன மாதா?
முதல் வரம், உனக்கு பதிலாக பரதனுக்கு பட்டாபிஷேகம்.
அடுத்த வரம்?
அடுத்த வரம், துறவிக் கோலத்திலே உனக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம்.
மாதா, இந்த சிறிய பிரச்சனைக்கு இத்தனை விவாதங்களா? இது பெருமைக்குரிய வாய்ப்பல்லவா? ஒரே நேரம் அம்மாவின் ஆசைகளை, அருமை தந்தை வழங்கிய வரங்களை செயலாக்கும் பேறு எந்த ஒரு மகனுக்கும் கிடைக்காத பேரல்லவா? பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்க ராமனுக்கு யாருடைய ஆணையும் தேவையில்லை. அவனை போன்ற அன்பு தம்பிக்கு மனப்பூர்வமாக ராமன் அதை தருவான்.
அடுத்து வனவாசம். முன்னர் செய்த புண்ணியத்தின் பலன்தான் உங்கள் விருப்பமாக எழுந்து பிறர்க்கரிய வாய்ப்பினை தருகிறது. அங்கே ஞானத்தில் பழுத்த மகான்கள் முனிவர்களின் தரிசனம் பெறுவேன். அந்த தரிசனத்தால் புத்துணர்வு புலனடக்கம் பெறுவேன். அம்மா, மகத்தான நன்மைகளல்லவா தேடி வருகிறது. மன்னரின் ஆணைப்படி நடத்தல், மாதாவின் ஆசைப்படியே என் தம்பிக்கு ராஜ்யம் தருதல், நான் துறவு பூண்டு வனம் செல்லுதல். மாதா, இதுதானே பிரச்சனைகள். இன்னும் ஏதாவது மன்னருக்கு?
இல்லை மைந்தா, உன்னுடைய சம்மதத்தில் பரதனுக்கு ஆட்சி, மன்னருக்கு இதை தவிர வேறு துயர் இல்லை. அவருக்கு நீயே சொல்லிவிடு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன்னை வனம் செல்ல ஆணையிடுங்கள் என்று. நாளை அவப்பெயர் என் மன்னவருக்கு வரக்கூடாது.
மன்னவரே, உங்கள் விருப்பங்களை நான் அறிந்தேன். அதை திரும்பவும் உங்கள் வாய்மொழியாக எனக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு மைந்தனின் முதற்கடமையே அவன் தனது தந்தையின் ஆசைகளை அறிந்து அதன்படி நடந்து கொள்ளுதல். மிகவும் வேதனை, எப்படி சொல்ல? தந்தையே, சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி தாங்கள் இப்படியெல்லாம் சிரமப்படலாமா? தந்தையே, ராமனிடம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நடந்து கொள்ளும் முறையிலும் சந்தேகம்தானா? மைந்தனை மனமாற வாழ்த்துங்கள். தாழ்மையுடன் சொல்கிறேன், மறுமொழி கூறாமல் வனம் போவேன். தாம் பெற்ற மைந்தன் என்ற உரிமையில் வனம் செல்ல ஆணையிடுங்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ராமனின் ஜீவ லட்சியத்தில் நின்று கடமையை நான் காத்துக்கொள்ள என் மாதாவிடத்திலும் மாதா சுமித்ராவிடத்திலும் ஆசி கேட்டு வனம் செல்லும் முன்னால் தாழ்பணிந்து நான் விடை கேட்க மீண்டும் வருவேன். சரி அம்மா, போக விடை கொடுங்கள். எதற்கு? இனிமேல் இதற்கு அவசியமில்லை.
नारायण हे नारायण भवभयहरणं नारायण। लक्ष्मीकान्तं कमलनयनं मङ्गलकरणं नारायण। नारायण हे नारायण भवभयहरणं नारायण।
ராமா, நல்ல சமயம் பார்த்து வந்தாய். இரவு முழுவதும் விஷ்ணு நாம ஜபம் செய்தேன். இரு, அம்மாவின் கையால் மங்களகரமான குங்குமத்தை திலகமாக இட்டு விடுகிறேன். உட்கார், ஆசனத்தில் உட்கார். பகவானின் பிரசாதத்தை எடுத்து வருகிறேன். ஏன் நிற்கிறாய்? உட்கார்.
இல்லை அம்மா,
போக வேண்டுமா?
இனி இதன் மேல் உங்கள் மைந்தன் உட்காரக்கூடாது.
அரியாசனத்தில் அமர்கின்ற நேரத்தில் அம்மா அளிக்கின்ற இதன் மீது உட்காரக்கூடாதா?
அம்மா, தங்களுக்கு புரியாததில்லை. ராமனுக்கு தர்பாசனத்தில் அமரும் வேளை வந்திருக்கிறது.
தரணி ஆளச் செல்கிறாயா? தவம் செய்யவா?
ஆம் தாயே. மன்னர் முனிவர் கோலம் பூண்டு என்னை வனவாசம் செல்லென்றார். பதினான்கு வருடம் நான் வனம் செல்வேன். எனக்கு பதிலாக அயோத்தியின் அரியாசனத்தை பரதனுக்கு தருகிறார்.
சிரிக்காமல் சொல்லி அம்மாவை சிரிக்க வைக்கிறாயா?
மாதா, இல்லை, நடக்க இருக்கிற உண்மை. மைந்தனுக்கு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இன்றே நான் வனம் போகிறேன்.
இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இது பொய்.
அம்மா, அம்மா, கலங்காதீர்கள் அம்மா. அயோத்தியின் மகாராணியார் இப்படி கலங்கி போவது இயல்புக்கு உரியதல்ல.
போகட்டும். இது இதெல்லாம் இதற்கு யார் செய்த கொடுமை? ராஜ்யாபிஷேகத்துக்காக அவர்தானே சிந்தித்து சீராக முடிவெடுத்தார். அவர்தானே குலகுரு குருநாதர் மகரிஷி வசிஷ்டரை நெருக்கத்திலே நல்லதொரு நேரம் பார்க்க சொன்னவர். பெண் ஒரே இரவுக்குள் ஏன் நிச்சயித்ததை நிராகரிக்கிறார்? ஏன்?
பெற்ற என்னை விட கைகேயி தானே உன்னிடம் அதிக பிரியம் வைத்திருந்தாள். மன்னரின் இந்த முடிவை அவள் ஏன் தடுக்கவில்லை? ஏன்?
இந்த முடிவு மகாராணி அன்னை கைகேயி சொல்லித்தான்.
கைகேயா?
ஆம் மாதா. மன்னர் அவர்கள் தேவாசுர யுத்தத்தின் போது அன்னை கைகேயிக்கு இரு வரம் தந்திருக்கிறார். இப்போது அன்னை அந்த வரங்களை பெற்றுக்கொண்டார். பரதனுக்கு பட்டாபிஷேகம், இந்த ராமனுக்கு பதினான்கு வருடம் வனவாசம். மாதா, இன்றே நான் செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்காக மைந்தன் விடைபெற வந்திருக்கிறேன் மாதா.
பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்கிறாய். அதற்கு மகனே, அம்மாவிடம் நீ விடை பெற வந்தாயா? இத்தனை வேகத்தில் மின்னல் கூட செயல்படாதே மைந்தா. உனது உனது இந்த பேச்சின் மீது உன் தாய்க்கு நம்பிக்கை இல்லை. எத்தனை சாதாரணமாக சொல்கிறாய் வனவாசத்தை. வனவாசம் என்றால் அர்த்தமாவது அறிவாயா என் மகனே? நீ சென்று விட்ட பிறகு உன் பிரிவை நான் தாங்க வேண்டுமா? இல்லை, இல்லை, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது. என்னை விட்டு நீ செல்லக்கூடாது. என்னை விட்டு நீ செல்லக்கூடாது.
போ என்று மன்னரின் கட்டளை மாதா.
மகாராணிக்கும் கட்டளையிட உரிமை இருக்கிறது. மாதா ஆணையை மீறி நீ எங்கும் செல்லக்கூடாது.
மாதாவிடமிருந்து தானே கட்டளை பிறந்திருக்கிறது. மாதா கைகேயி தானே இவ்வாறு கட்டளையிட்டது.
கைகேயி சொன்னால் சுயநலம்தான். அவள் கட்டளையை ஏன் மதிக்கிறாய்?
மாதா, கைகேயி மாதாவும் எனக்கு மாதாதான். என் இதயம் உங்களைப் போலவே அவர்களையும் போற்றுகிறது.
போற்றலாம், நான் தடுக்க நினைக்கவில்லை. உன் பெற்ற தாயை மீறி நீ செல்லக்கூடாது.
அம்மா, பெற்றெடுத்து பெருமை தந்த மாதாவாயிருந்தும் மற்றொரு மாதாவின் வார்த்தையை தாங்கள் மீறச் சொல்லலாமா? நேர்மையற்ற பாதையில் செல்ல பாடம் கற்பிக்கலாமா? ரகுகுலத்து மருமகள் மாதா கௌசல்யா சூரியவம்ச பெருமைகளை மறந்தீர்களா? இதே அயோத்தியின் அரசர் சகரரின் மைந்தர்கள் பெற்ற தந்தைக்காக பூமியையும் பாதாளத்தையும் இணைக்க உயிரையே வழங்கினார்களே. எது நேரினும் தான் சொன்ன வாக்கினை காப்பாற்றுவதற்காக இதே அயோத்தியை ஆட்சி செய்த அரசர் ஹரிச்சந்திரர் மனைவியையும் மைந்தனையும் விலை பேசி விற்று வாய்மையை காப்பாற்றவில்லையா?
உங்கள் ராமன் பெற்றோர் சொல்லை மதிப்பதை விரதமாக கொண்டவன். உன்னத லட்சியங்களை மறந்து எப்படி நான் செயல்படுவேன் மாதா? அன்பு பாசத்தினால் பண்பின்றி நடந்து கொள்ளச் செய்து நேர்மையற்றவனாக்கி விடாதீர்கள்.
நேர்மை, இந்த நேர்மை எனக்கு தேவையே இல்லை. தர்மத்தை, நேர்மையை, கடமையை மதித்து நட. உனக்கு உன் நேர்மைதான் பெரிதாக தெரிகிறது. பேதை எனக்கு தாய்மைதான் பெரிதாக தெரிகிறது. பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வது பொய் இல்லை மகனே, பொய்யே இல்லை மகனே. நானும் உன்னுடன் வருகிறேன்.
இல்லை அம்மா, நியாயமே இல்லை இதில். முதலில் கணவன், பிறகுதான் தனையன். இதுதான் இந்த நாட்டு மண்ணின் நீதி நெறி. தன் கணவனை பிரிந்திருத்தல் அது பெண்களுக்கு நிந்தனைக்குரியது. அப்படியொரு எண்ணமே அம்மா உங்களுக்கு தகாது. அம்மா உங்கள் பதி, அவரே உங்கள் கதி. அது தர்மம் சொல்லும் விதி. அம்மா, அரசர்தான் நமக்கெல்லாம் தலைவன், குரு, தெய்வம். அவர் கட்டளைப்படி நடத்தல் நமது கடமை. பண்பின் உறைவிடமான என் தந்தையை பிரிந்து தாங்கள் வரக்கூடாது. வனவாசம் முடிந்தவுடன் மாதா உங்களுக்கு பணி செய்ய வருவேன். அம்மா, பதினான்கு வருடங்கள் மிகப்பெரிய இடைவெளி அல்ல.
பதினான்கு வருடங்கள் நீ இல்லாமல் பதினான்கு வருடங்கள். நல்லது, சென்று வா. மன்னரின் வாக்கை காப்பாற்று, மாதாவின் கட்டளையை மதித்து நட. அனைவரின் விருப்பங்களும் அனைவரின் வேட்கைகளும் அனைவரின் ஆசைகளும் முடிந்து விடட்டும். வெடிக்கட்டும், துடிக்கட்டும், மிக பெரும் வேதனை சுமந்து கலங்கட்டும் இந்த பேதை தாய். ஈரேழு வருடங்கள் நீ சென்ற பாதையை கண்ணீர் திரையிட பார்த்து நிற்கிறேன் இந்த தாய். நான் பைத்தியமாகாமல் இருந்தால், உயிர் இருந்தால் பதினான்கு வருடங்களுக்கு பிறகு உன்னை காண்கிறேன். நீ உன் வனவாசத்துக்காக விரதம் ஏற்று மாதாவிடம் விடை பெற வந்திருக்கிறாய். நான் என்ன செய்வேன்? விடையோடு கூட உன் தாயின் உயிரையும் எடுத்துச் செல்கிறாய் ராமா. உன் தாயின் உயிரையும் எடுத்துச் செல்கிறாய் ராமா.
அம்மா,
அம்மா, அம்மா,
சீதா, சீதா, மருமகளே, மருமகளே, இங்கு ஏதேதோ நடக்கிறது.
அம்மா.
இந்த சுகங்களை, மாளிகை உறவுகளை, பெற்ற தாயை உன்னையும் விட்டுவிட்டு மைந்தன் ராமன் வனவாசம் செய்ய போகிறேன் என்கிறானே, உனக்கு எவ்வாறு உணர்த்துவேன் மருமகளே? இங்கே ஒரு ஊழிக்கூத்தே நடந்து கொண்டிருக்கிறது. உடலுக்கு உடலுக்கு உயிர் விடை கேட்கும் நேரம் நெருங்கிவிட்டது மருமகளே.
விவரம் அனைத்தும் நானும் அறிவேன். அதனால் தான்
சீதா,
உங்களிடம் நானும் விடைபெற வந்திருக்கிறேன்.
விடையா? எங்கே செல்ல? தந்தையை பார்த்து வரும் மிதிலா நகரமா? இல்லை இல்லை, நீ போய்விடாதே சீதா. என்னை விட்டு நீ போய்விடாதே. என்னை இங்கே நீ தனியாக்கி விட்டு போய்விடாதே. என்னை விட்டு என் பக்கத்திலேயே இரு.
நான் பிறந்தகம் போவதாக சொல்லவில்லையே மாதா. அப்போது நான் பிறந்தகம் விட்டு புறப்படும் நேரத்தில் என் அம்மா சொன்னார்கள், இனிமேல் இந்த மிதிலை உனக்கு சொந்தமில்லை என்று. மாமியிடம் மருமகள் வனம் செல்ல விடை பெற வந்திருக்கிறேன்.
ராமனுடன் நீயும் செல்கிறாயா?
ஆம், நிழல் தனியாக இருக்காதே.
சீதா, நீயும் வருவதோ? வனம் என்றால் என்ன என்று தெரியாதோ?
பேதை எனக்கு தெரிய வேண்டியது உங்களை மட்டும்தான். வனம் எது, சிரமம் எது, அதை அறிய வேண்டிய அவசியம் இல்லை.
உனக்கு புரியவில்லை சீதா. பூங்கொடி ஒன்று புயல் வீசும் இடத்தில் இருக்க முடியாது. கொடுமையான விலங்குகள், கடுமையான முள்பாதைகள் வழியாக எப்படி நடந்து வருவாய்? விஷநாகங்கள், தெரியாத மனிதர்கள், பயங்கர அரக்கர்கள் மிகுந்த வனத்தில் எப்படி எப்படி வசிப்பாய்?
தாங்கள் எப்படி வாழ்வீர்களோ அப்படி. என் பிரபு அருகில் இருந்தால் துன்பங்களும் தொடரும் துயரங்களும் எனக்கு ஒரு பொருட்டல்ல.
துயரங்கள் எதுவென்று கோமகள் உனக்கு தெரியாது.
துயர், நான் உங்கள் காலடி நிழலை விட்டு ஒதுங்கி இருப்பதை விட சீதைக்கு கொடுமையான துயர் இல்லை இல்லை. தேகமின்றி ஜீவன் இல்லை, தண்ணீரின்றி மீன்கள் இல்லை. அதே போல பிரபு ரகுவீரர் இன்றி பேதை ஜானகியும் இல்லை.
மனைவி என்ற நினைப்பிலே கஷ்டங்களை மறந்து விடுகிறாய். வனம் என்பது மாளிகை அல்ல. பிறகு வருந்துவாய்.
துயர் என்பது உங்களை பிரிவதுதான் பிரபு. உடல் என்ற சீதைக்கு உயிர் என்ற தாங்கள் இல்லை என்றால் தாங்கள் இருக்கும் இடம் எனக்கு சுகம் தரும் சொர்க்கம். தாங்கள் இல்லாமல் இருந்தால் சொர்க்கமாயினும் அது நரகத்தை விட எனக்கு கொடியது. ஆரிய, உயிருள்ளவரை உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவள் உங்களை தனியாக கானகம் அனுப்பினால் அது நேர்மைக்கு எதிராகாதா? நீங்கள் அறியா நீதியா? உங்களுக்கு கடமை, எனக்கும் கடமை இருக்கிறது, அதை செய்ய விடுங்கள். பெற்றவர்கள், உற்றார், உறவினர்கள் யார்தான் இருந்தாலும் என்ன, கணவனுக்கு மனைவி மட்டும்தான் துயரில் துணை இருக்கிறாள். அம்மா, அம்மா, இவருக்கு சொல்லுங்கள், என்னை விட்டு போகாதீர்கள்.
ராமா, உன் தாய்க்கு நீதியை பற்றி சொல்கையில் கணவனுக்கு மனைவி உடனிருந்து சேவை செய்ய வேண்டும் என்றாய். உன் சீதை விஷயத்தில் நீ எனக்கு சொன்ன பொன்னுரை பொருந்துமா பொருந்தாதா?
அம்மா, வனவாசம் சீதை கேட்டதல்ல.
நீங்கள் கானகம் செல்லும் பொழுது என்னையும் அழைத்து செல்லவில்லை என்றால் தங்கள் பயணம் ஒரு நாள் தடைபட்டுவிடும்.
ஏன்
சீதையின் சிதைக்கு தாங்கள் தீயிட.
சீதா?
சரியாகச் சொன்னாள் ராமா. நீ சீதையின் உயிரை காக்க நினைத்தாயானால் உன்னோடு இவளையும் அழைத்துச் செல். நான் நான் தனியாக இருக்கிறேன்.
சரி சீதா, அழைத்துச் செல்கிறேன்.
பிரபு, பிரபு, கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா? கைகேயியின் சொல் கேட்டு ஆட்சி இல்லை என்றாரா?
லக்ஷ்மணா, மாதா கைகேயை தரம் தாழ்த்தி இப்படி அழைக்க எப்போது கற்றாய்?
உங்களுக்கு அவள் மாதா. நான் அந்த குலத்தை கெடுப்பவளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன். கொடுமையான இந்த ஆட்சி மாற்றம் நடக்கவும் விடமாட்டேன். பிரபு, நான் ஏந்தி இருக்கும் வில் வெறும் ஒரு அலங்கார பொருள் இல்லை. மகா சக்தியுள்ள இது மன்னரின் அணிதேர் படைகளை தனியாக சந்தித்து தவிடுபொடியாக்கிவிடும்.
லக்ஷ்மணா!
மன்னவர் என்ன நினைத்தார்? ராமர் பரிவுள்ளவர், அவர் எதுவரினும் பொறுத்துக் கொள்வார் என்றுதானே? ஆனால் அவருக்கு தெரியாது ராமருக்காக உயிரையும் வழங்கும் உள்ளங்கள் சும்மா இருக்காது என்று. நாடே எதிர்க்கும் வேந்தன் இந்த முடிவை. ஆமாம், நாட்டை எதிர்பார்ப்பது எதற்கு? தங்களுக்காக இந்த தாசன் லக்ஷ்மணனே மன்னவரையும் அவருடைய படைகளையும் எதிர்த்து போர் புரிவான். சேனையுடன் அந்த பரதனே வந்தாலும் என்ன, அவனையும் அஸ்திரத்தால் அடித்து விரட்டுவான்.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.